குருவே சரணம் சாமி, குருவே சரணம். சாமி வந்து ஐயா உங்கள் பேர் சொல்லுங்கள்.
சரவணன்,
சரவணன் ஐயா. 48 நாள் ஐயாவுக்கு ஒரு மண்டலம் வந்து மாலை போட்டு விரதம் இருந்து இன்றைக்கி குடும்பத்தோடு வந்து நம்ம ஆலயத்தில் இன்றைக்கி அன்னதானம் வந்து பரிமாறுறாருங்க சாமி.
சொந்த ஊர் விழுப்புரம்.
தென் சொந்த ஊர் விழுப்புரம். உங்களுக்கு இந்த 48 நாள் எப்படி இருந்தது?
சாமி
எதுக்காக இந்த 48 நாள் நீங்கள் ஐயாவுக்கு மாலை போட்டீங்க?
என்னோட அற்புதமான நிகழ்வு ஒன்று ஐயா நிறுத்தினாருங்க.
ஆ
அதனால் 48 நாள் போகணும்னு நினச்சேன், அதே மாதிரி போட்டேன்.
ம்
ஆனால் ஐயா வந்து தினமும் என் கூட இருக்க மாதிரி ஒரு கணிப்பு நான் இருந்தார்.
பார்த்தீங்களா? ஆ
நான் கூட இருக்கும்போது பக்கத்தில் வந்து அமர்ந்தார். நான் படுத்திருக்கும் போதும் வந்து பக்கத்தில் உட்காந்தாரு.
ம் ஆ
என் நாளே இருந்தார், எல்லாத்தையும் சார்ந்தார். நான் அங்கேருந்து ஊருக்கு போனால் கூட 350 கிலோமீட்டர் போனால் கூட ஊரில் வந்து அங்கே அற்புதம் காமிச்சார்.
ம் பாருங்க.
ஐயா என் கூட வாங்கன்னு சொன்னால் அங்கேயே வந்து நான் நினச்சபடி பண்ணாருங்க.
நீங்கள் அன்னதானம் அங்கே போட்டுக்கலாமா ஐயா, இங்கே ஐயா காட்டினாரு?
அது கூட பாருங்க, நம்ம நேற்று கூட பாருங்க வீட்டில் சாமி கும்பிட்டோம். நேற்று வீட்டுக்கு வந்தாருங்க.
ம்
அக்கா மேலே வந்து அவங்க தான், அவங்க மேலே வந்து அவரோட அவங்க மேலே வந்து ஐயா வந்து அற்புதமாக எந்த குறையில்லை சாமி, அற்புதமாக பண்ணீங்க சொல்லிட்டு அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியாக இருந்துங்க.
ஆஹா ம் ம்
அதே மாதிரி மொதல் வந்து இங்கே தான் சாமி வந்தோம். ஆனால் மொதல் இங்கே தான் வந்தோம்.
சரி சரி,
அந்த ஒவ்வொரு நாங்கள் வந்த நாள் எல்லாருமே அற்புதமாக நடந்தது, ஒரு அதிசயமாக நடந்தது எல்லாமே எங்களுக்கு. எந்த குறையில்லை சாமி.
கட்டாயமாக. அவங்க
வீட்டம்மா கோகிலா.
வணக்கங்கம்மா. வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
இது மாதிரி ஐயா இன்னும் நிறைய மாற்றங்களையும் எல்லா விஷயத்தையும் சிறப்பாக ஐயா நடத்தி கொடுக்கணுங்க சாமி. குருவே சரணம்.